Habibi.
Hey all, Assalamu alaikum. I'm your instructor Hajra Yasir. Today I'm here to inform you or guide you about how to improve the child's memory power. ஆம் அன்பார்ந்த மாணவர்களே, நான் இன்னைக்கு உங்ககிட்ட எதை பத்தி பேச போறேன்னா, பிள்ளைகளோட நினைவாற்றலை எப்படி அதிகரிக்கலாம்ன்றதை பத்தி. So improving a child's memory requires a combination of healthy habits, mental exercises and effective learning strategies. So நீங்க பிள்ளைகளோட நினைவாற்றலை அதிகரிக்கணுமா இருந்தா அது healthy habits ஆல, நல்ல பழக்க வழக்கங்கள், mental exercises, மூளைக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பயிற்சி and effective learning strategies, படிக்கிறதுக்கு கற்கக்கூடிய இலகுவான கற்றலை இலகுபடுத்தக்கூடிய முறைகளை நீங்க ஃபாலோ பண்ணணும். அது எப்படி செய்யலாம்? இது பிராக்டிக்கலா முடியுமான்னு கேட்டா, yes, there are practical ways to enhance their memory power. First one is encourage active learning. பிள்ளைகளோட ஆக்டிவ் லேர்னிங்க நீங்க வந்து ஆர்வமூட்டணும். அது என்ன ஆக்டிவ் லேர்னிங் ஆர்வமூட்டுறது எப்படின்னு கேட்டா, use mnemonics. Mnemonic. Mnemonic is a memory aid or technique that helps people remember information more easily. So பிள்ளைகளுக்கு வந்து நினைவு ஆற்றல், பிள்ளைகளோ மனிதர்களோ படிக்கக்கூடிய கற்கக்கூடிய யாரா இருந்தாலும் அவங்களோட நினைவாற்றல் அதிகரிக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு பயிற்சி முறை. So it uses pattern like letters, ideas or associations to make recall simpler. எழுத்துக்களா இருக்கட்டும், இல்லாட்டி படங்களா இருக்கட்டும், இல்லாட்டி எண்ணங்களா இருக்கட்டும், ஏதோ ஒன்று ஒன்றோடு ஒப்பிட்டு இலகுவா கற்கிறதுக்கான ஞாபகம் வைக்கிறதுக்கான முறையை இது எங்களுக்கு சொல்லித் தரும். And mnemonics work by linking new information to something familiar. ஏதோ ஒன்று முன்னவே எங்களுக்கு அறிஞ்ச ஒரு விஷயத்தோட நீங்க ஒப்பிட்டும் இதை படிச்சு ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். Making it easier for the brain to store and retrieve. இது மூளையை வந்து மூளைக்கு வந்து ஒன்று எப்படி ஞாபகப்படுத்தலாம், நீண்ட காலத்துக்கு வச்சு கொள்ளலாம் அப்படின்றது தான் இந்த நிமோனிக் வந்து எங்களுக்கு சொல்லி தருது. ஸோ டைப்ஸ் ஆஃப் நிமோனிக்ஸுக்குள்ள என்னென்னு பாத்தீங்கன்னா, முதலாவது அக்ரானிம்ஸ். அக்ரானிம்ஸுக்குள்ள இப்ப அக்ரானிம்ஸ் உங்களுக்கு சடனா ஞாபகம் வராட்டி அக்ரானிம்ஸ் ஒன்றை நினைவு வைக்கிறதுக்காக நீங்க விப்ஜிஆர், இப்போ விப்ஜிஆர்ன்றதை ஞாபகம் வைங்க. இந்த விப்ஜிஆர் நாங்க சின்ன பிள்ளை காலத்துல படிச்சிருப்போம். ரெயின்போ, வானவில்லில வார நிறங்களை ஞாபகம் வைக்க முடியாது போகும்போது, அதாவது ரெட் முன்னால வருமா, எல்லோ வருமா, ப்ளூ வருமான்னு கன்ஃபியூஷன் ஆகும் போது எங்களோட டீச்சர்ஸ் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க விப்ஜிஆர். விப்ஜிஆர்க்குள்ள V violet, I indigo, B blue, G green, Y stands for yellow, O for orange, R for red. So இந்த அக்ரோனிம்ஸ்ன்றது உங்களுக்கு பெரிய விஷயத்தை சுருக்கி தரக்கூடியதா இருக்கும். சோ இந்த விப்ஜியார் என்ற வானவில்லோட நிறங்களை நீங்க விப்ஜியார் என்று சொல்லும் போது அது உங்களுக்கு இலகுவா ஞாபகம் இருக்கும். ஏன்னா ஒரு கலர்ஸ் அண்ட் ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு ஞாபகம் வைக்கலாம். முதலாவது ரெட்டா, கிரீனா, எல்லோவா, ஆரஞ்சான்றது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். So VIBGYOR is teaching you or guiding you the colors of rainbow quickly. So you can order it. The second one is acrostic. Acrostic is a sentence methodology. It's a sentence mnemonics. Okay. So for example, when you want to remember the uh, planets, you can remember this sentence. When you remember this sentence, you will automatically remember the planets. Example, my very educated mother just served us nachos.
So மைல வார first M stands for Mercury, வெரியில வார V for Venus, educatedல வார E for Earth, மதர்ல வார M stands for Mars, justல வார J for Jupiter, served S stands for Saturn and U stands for Uranus, Nachos N stands for Neptune. So நீங்க இந்த சென்டென்ஸை ஞாபகம் வைக்கிறப்போ அதுல வர முதல் எழுத்துக்களை வச்சு நீங்க பிளானட்ஸ் ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம். ஸோ பிளானட்ஸ் ஆர்டரை சில பிள்ளைகளுக்கு பாடமாக்கி கொள்ள முடியாது. யுரேனஸ் முன்னால வருமா, நெப்டியூன் பின்னால போகுமாண்டு ஆர்டர்ஸ் மறக்கிறவங்க my very educated mother just served us nachos இந்த சென்டென்ஸை பாடமாக்கினாங்கண்டா அது அக்ராஸ்டிக் மெத்தட், அது சென்டென்ஸ் நிமானிக்ஸுக்குள்ள வரும். The third point is rhymes and songs. Rhymes and songs வச்சு பிள்ளைகளுக்கு நீங்க நிறைய விஷயங்களை பாடமாக்க கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மந்த் எடுத்தீங்கன்னா எந்த மந்த்ஸுக்கு தேர்ட்டி டேஸ், எந்த மந்த்ஸுக்கு தேர்ட்டி ஒன் டேஸ்ன்றது பிள்ளைகள் பொதுவாக ஞாபகம் வைக்க மாட்டாங்க. இல்லைண்டா அவங்களுக்கு இந்த நக்கிள்ஸை வச்சு இதுல இருக்கிற மேடு பள்ளம் இதை வச்சு அவங்க ஞாபகம் கம்பேர் பண்ணி லேர்ன் பண்ணி கொள்வாங்க. அதுலயும் பிள்ளைகள் வந்து ஸ்டார்டிங் ட்ரபிள் இருந்தா எது வந்து தேர்ட்டி ஒன் எது தேர்ட்டி டேஸ்ன்றது மாறி போயிடும். ஸோ இதை வந்து இந்த இந்த இதை சாங்கையோ ரைமையோ இவங்க ஞாபகம் வச்சா, for example thirty days at April, June, September and November. thirty days at April, June, September and November. இப்படி வச்சாங்கன்னா இந்த நாலு மாதங்களுக்கும் முப்பது நாட்கள்ன்றதை அவங்க ஞாபகம் வச்சுக்கொள்ள முடியும். அண்ட் ஏபி, இப்போ பிரைமரி சில்ட்ரனா இருந்தா ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு பிள்ளைகளுக்கு கூட இந்த A B C D rhymes one to ten எல்லாம் பாடும். எப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்கள நீங்க உட்கார வச்சு புக் எடுத்து பென்சில் எடுத்து இப்படிதான் படி இப்படி தான் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியாது. அப்ப அவங்களுக்கு என்ன மெத்தடாலஜியில் அவங்களுக்கு நீங்க பாட் பாடம் படிப்பிக்கிறீங்கன்னா ரைம்ஸ். ஸோ நீங்க A B C D E F G H I J K இப்படி நீங்க ரைம்ல ஏறி இறங்கி படிப்பிக்கும் போது அவங்களுக்கு அந்த பாடமாகிரும், ஏ டு ஜி பாடமாகிரும். அதுக்கப்புறம் வேணும்டா நீங்க ஃபிளாஷ் கார்ட்ஸை காட்டி இதுதான் அதோட வே ஆஃப் ரைட்டிங், வேற நீங்க அது upper case, lower case, capital letter, simple letter அதெல்லாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னால நீங்க ரைம்ஸை சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு ஏ டு ஜியும் பாடமாகிரும். அதே மாதிரி இப்போ ஒன் டு டென்னா இதுதான் நம்பர் ஒன், இதுதான் நம்பர் டூ, இப்படி தான் எழுதணும், sit and write, sit and learn, இதெல்லாம் சரி வராது. ஒன் டு டூ இயர்ஸ் இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும்? One two buckle my shoes, three four knock at the door, five six lay pick up the sticks, seven eight lay them straight, nine ten a big fat hen. இப்படி அவங்களுக்கு நீங்க ஆக்ஷன் சாங் சொல்லி கொடுத்தீங்கடா அங்க முதலாவது நம்பர்ஸை பாடமாக்கிடுவாங்க. அண்ட் then அவங்களுக்கு ஃபிளாஷ் கார்ட்ஸை காட்டி இதுதான் நம்பர், இதுதான் ஸ்ட்ரக்சர், இப்படி தான் எழுதணும், இப்படி தான் ட்ரா பண்ணணும், இப்படி தான் ட்ரேஸ் பண்ணணுன்றதெல்லாம் நீங்க பிறகு சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ இந்த ரைம்ஸ் அண்ட் சாங்ஸ்ன்றதும் ஒரு ஈஸியான methodology. So the fourth methodology is chunking. சங்கிங்ன்றது உடைக்கிறது, breaking large information into smaller chunks. பெரிய இன்ஃபர்மேஷனை நீங்க துண்டு துண்டா உடைக்கிறதுனால உங்களோட பிரெயினுக்கு வந்து அது ரெக்கார்ட் ஆகும். ஓகே, ஈஸியா ரெக்கார்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், பெரிய டெலிஃபோன் நம்பர்ஸை பாத்தீங்கன்னா லென்த்தியா இருக்கும், அது அப்படி ஞாபகம் வைக்க முடியுமா? முடியாது. இப்போ எங்களோட ஏசிட number plus nine four seven six two six four nine five four nine. அப்போ இது எங்களுக்கு எல்லாருக்கும் ஈஸியா பாடமாகிற மாதிரி. இப்போ இந்த நம்பர் இப்போ நான் நார்மலா சொல்றேன் பாருங்க, plus nine four seven six two six four nine five four nine போகும்போது அட் ஸ்ட்ரெச்சா இருக்கும் போது அதை ரெக்கார்ட் பண்றது கஷ்டமா இருக்கும். ஆனா இதுவே நீங்க plus nine four seven six two six four nine five four nine. அப்ப எதுவுமே பெருசா இருக்கும் போது அதை உங்களோட ஒரு ரிதம் பேச்சு இல்லைன்னா பாடமாக்கக்கூடிய மெத்தடாலஜியில உங்களோட பிரெயினுக்கு எடுக்கக்கூடிய வகையில, இன்டேக் பண்ணக்கூடிய வகையில, ஸ்டோர் பண்ணக்கூடிய வகையில அதை சங்க் பண்ண பழகுங்க. Okay, the next one is the fifth one is visualization and association. Associate பண்றது, விஷுவலைசேஷன்ன்றது நீங்க கண்ணுக்கு முன்னுக்கு கொண்டு வர காட்சி, காட்சிப்படுத்தல். விஷுவல்ன்றது நீங்க பாக்குறது, காட்சிப்படுத்துறது. அசோசியேஷன் என்று சொல்றது நீங்க ஒப்பிடுறது. சோ இதை எப்படி ஞாபகப்படுத்தலாம், இதை எப்படி வந்து ஒன்று ஞாபகப்படுத்தணும்னு கேட்டா creating a mental picture. Creating a mental picture நீங்க கண்ணை மூடி ஒரு விஷயத்தை நீங்க இமேஜின் பண்ணணும், விஷுவலைஸ் பண்ணணும். இந்த மாதிரி படம்ன்றதை நீங்க விஷுவலைஸ் பண்ணிக்கொள்ளணும் டு ரிமெம்பர் சம்திங். அப்போ ஒன்று உங்களுக்கு ஞாபகம் வருது இல்ல, இப்போ சிகிரிய அப்படின்றது இப்போ அதோட ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு ஞாபகம் வரல, சிகிரியன்றது அதோட அதோட ஹிஸ்டரி உங்களுக்கு ஞாபகம் வரலண்டா உடனே நீங்க அதோட ஸ்ட்ரக்சர், த லயன், அது ஒரு ஒரு சிங்கம், ஒரு உட்கார்ந்து இருக்கிற ஒரு வீரமான ஒரு சிங்கம்ன்றதை நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். அப்போ உடனே நீங்க சிங்கத்தை ஞாபகம் பண்ணும்போது சிகிரியாவையும் சிங்கத்தையும் நீங்க விஷுவலைஸ் பண்ணி அசோசியேட் பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே அதோட ஹிஸ்டரி, அதோட பிலாசபி, அதுல இருக்கிற எல்லா விஷயங்களுமே வந்து ஞாபகத்துக்கு வரும். So the mnemonics are a very powerful tool for children, schooling students, learners, especially in subjects like science, math, social studies. இதுல வந்து numbers, digits எல்லாம் வாரதுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் இந்த நான் இன்னைக்கு உங்களோட மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்றதுட ஸ்டெப் ஒன்னு தான் அது நிமானிக்ஸ் சொன்ன ஒரு விஷயம், ஒரு கண்டென்ட்டை வச்சு அதுக்குள்ள வர அஞ்சு மெத்தடாலஜிஸ் நான் உங்களுக்கு சொல்லி தந்தேன். அண்ட் வேற how to improve your child's memory பவருக்குள்ள healthy habits of eating, நீங்க ஃபுட் இன்டேக் என்ன பண்ணலாம், பிரெயின் பூஸ்டிங் எக்ஸசைசஸ், நீங்க மெமரி பவரை கூட்டக்கூடிய எக்ஸசைசஸ், மென்டல் எக்ஸசைசஸ் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களோட நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். Until then, bye bye, take care, have a nice day to all of you. Don't forget to subscribe, share, like and comment. Have a nice day. Take care.